பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன பட்டக்கா, எங்க போயிட்டு வரீங்க?
சந்தைக்கு தான் போயிட்டு வரேன் வெண்பா. இந்த வாரத்துக்கு தேவையான காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஓ அப்படியா? சரி, காய்கறி விலைலாம் எப்படி இருக்கு? கட்டுப்படி ஆகுதாக்கா?
எங்க கட்டுப்படி ஆகுது சொல்லு, எல்லாம் ஏத்தம் இறக்கமா தான் இருக்கு.
உங்களுக்கு என்னக்கா கவலை? மீன் பண்ண மூலமா தான் நல்ல வருமானம் வருதே.
நீ சொல்ற மாதிரி வருமானம்லாம் மீன் பண்ண மூலம் நல்லா தான் வருது. ஆனா செலவு அதை விட அதிகமா இல்ல இருக்கு.
அப்ப வருமானம் வர்ற வழிய அதிகமாக்குங்க.
அதானே பார்த்தேன், இன்னும் எதுவும் சொல்லாம இருக்கேன்னு. என்ன இன்னொரு மீன் குட்டை போட சொல்றியா என்ன?
அது இல்ல பட்டக்கா, இருக்கிற இடத்துல வேற ஏதும் பயிர் பண்ணி ஒருங்கிணைந்த பண்ணையா மாத்திடுங்க.
ஒருங்கிணைந்த பண்ணையமா? அதெல்லாம் ஆகிற காரியமா என்ன சொல்லு வெண்பா? அதுக்கெல்லாம் எம்புட்டோ பராமரிப்பு வேணும். என்னால முடியுமா அது சொல்லு?
பட்டக்கா, ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்றது கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தான் தெரியும். ஆனா ஒரு முறை நீங்க அதை ஆரம்பிச்சிட்டா காலத்துக்கும் பயன் தரும்.
அடடா, அப்படியா சொல்ற?
அட ஆமாக்கா, இதுல வருஷம் பூரா நிலையான வருமானம் பார்க்கலாம். இப்பவும் உங்களுக்கு தயக்கமா இருந்தா ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்றவங்க கிட்ட நாம ஆலோசனை கேட்டுக்கலாம்.
நீ சொல்றது கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா அப்படி யாரும் எனக்கு தெரிஞ்சவங்க இல்லையே வெண்பா.
உங்களுக்கு தெரியலனா என்ன, எனக்கு தான் தெரியுமே. உங்களை நானே கூட்டிட்டு போயிட்டு விவரங்களை தெரிய வச்சிடுறேன்.
வெண்பா, விவரங்களை தெரிய வைக்கணும்னு என்ன கூட்டிக்கிட்டு வந்த, என்ன விவரங்களை யார் வந்து சொல்ல போறாங்க?
ஒருங்கிணைந்த பண்ணையம் பத்தி காஞ்சிபுரம் மாவட்டம் களியப்பேட்டை K.Manoharan அவங்க சொல்ற விவரங்களை நீங்களே கேளுங்களேன்.
விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் சாகுபடி பண்ணுறீங்க?
விவசாயத்தை பொறுத்தளவுக்கு நெல் சாகுபடி பண்ணியிருக்கேன் சார். இப்போது அதோட மல்லி சாகுபடி பண்ணியிருக்கேன்.
ம்.
அதை மீன் உற்பத்தி பண்ணியிருக்கேன்.
இப்போ இந்த மீன் வளர்க்கணும் அப்படிங்கிறது எப்படி உங்களுக்கு தோணுச்சு? இதை தனியாக அந்த இணைச்சி இதை வந்து பெரிய அளவில் பண்ணணும் அப்படிங்கிறது எந்த வகையில் ஆரம்பிச்சிங்க?
அதுதான் சார், அந்த நெல் பயிர் சாகுபடி செய்திருந்தேன். நெல்லில் அந்த அளவுக்கு செலவினங்கள் அதிகமாக ஆகிறதுனால என்னுடைய மனைவி விஜயகுமாரி சொன்னாங்க, இந்த மாதிரி மீன் வளர்த்தா என்ன, அதில் லாபம் கிடைக்காதான்னு கேட்டாங்க. சரி, மீன் வளர்க்குறது நமக்கு முன்ன பின்ன தெரியாது, அதிகாரி இருக்கார் ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சவர், போய் கேட்குறேன் நான் சொன்னேன். அதுக்கு பிறகு ஒரு தடவை நம்ம களியப்பேட்டை கிராமத்துக்கு வந்தாங்க. அவர்களிடம் நேராக விசாரித்தேன், இந்த மாதிரி மீன் பண்ணை அமைக்க போகிறோம் சார்னு. மீன் பண்ணை எடுத்துட்டிங்களா, இன்னும் எடுக்கலையான்னு கேட்டார். சார் எடுத்து ரெடியாக இருக்குது சார், எங்கள் மனைவி ஆசைப்பட்டாங்க, நான் மீன் தொட்டி எடுத்துட்டேன். சரி சரி, அதுக்கு மீன் குஞ்சுக்கு உண்டான ஏற்பாடை செய்து தரோம், நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அது அதே பிரகாரம் மீன் குஞ்சுங்களும் கொடுத்தாங்க சார். கொடுத்த பிறகு மீன் குஞ்சு ஒரு 6 மாதத்தில் 2-2.5 கிலோ வந்துடுச்சு சார். அது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அவங்க என்ன செய்தாங்க, தவிடு புண்ணாக்கு போடணும்னு சொன்னாங்க. இந்த மூட்டை தீனிங்களை வாங்கி வச்சு எனக்கு கட்டுப்படி ஆகலை. அதனால் இந்த அழுகிய காய்கறிகள் அரிசி கூட வேக வச்சு அதை பண்ணின்னு வந்தேன் சார். ஓரளவுக்கு மீன் வளத்தில் நல்லா லாபம் கிடச்சிது சார் எனக்கு.
இப்போ மீனுக்கு அந்த உணவுங்கிறது முதன்மையாக என்ன தேவைப்படுங்க?
முதன்மையாக கடலை புண்ணாக்கும் தவிடுங்க சார். அது ஒரு 2 மாதம் வைக்கணும் சார். 6 மாதமும் வைக்கலாம், இருந்தாலும் செலவு அதிகமாகுது. இந்த காய்கறின்றது வேஸ்ட்டான காய்கறி தான் நமக்கு கொடுக்குறாங்க. அந்த விற்காத நின்று போன காய்கறிகளை கொடுக்குறாங்க. அதை எடுத்து, ஆமாம் சார், கடையில் இருந்து அது மீந்து போன காய்கறிகளை கொடுக்குறாங்க.
அது என்ன கடையிலேருந்து வாங்கிக்குவீங்களா? ம். ம்.
அதை எடுத்துகிட்டு வந்து நான் கொஞ்சம் வேக வச்சு போடுறேன் சார்.
சரிங்க. இந்த மீன் பண்ணை அப்படிங்கிறது அந்த மீன் குட்டை இல்லைங்களா?
மீன் குட்டை.
மீன் குட்டை, மீன் பண்ணை அப்படிங்கிறது எவ்வளோ அளவில், எந்த அளவில் பண்ணுறீங்க?
ஆமாம் சார்.
எவ்வளோ பரப்பளவு?
ஒரு பரப்பளவு 50 சென்ட் சார் அது.
ம். சரிங்க. ம். அது கிட்டத்தட்ட ஒரு குளம் மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
ஆ, குளம் மாதிரி, குளம் மாதிரி.
ம். சரி, அது எப்படி அந்த மீன் பண்ணைங்கிறது எப்படி ஆரம்பிச்சிங்க?
மீன் பண்ணைங்கிறது அதான் சார், ஃபஸ்ட்டு ஒரு ஐடியா பண்ணேன்.
ம்.
இந்த தண்ணி வெளியே வேஸ்ட்டாகவும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேட்டு பாத்தியாக பார்த்து அமைச்சேன் சார். மேடாக அந்த தண்ணி எடுத்து விட்டால் கீழே நமக்கு விவசாயத்துக்கு செட் ஆகிற மாதிரி பிளான் பண்ணி செய்திருக்கேன் சார்.
ம்.
அது கழிவு தண்ணீரை எடுத்து விட்றதுக்கும் வசதியாக இருக்குது. அந்த கழிவு தண்ணீர் நெல் பயிருக்கு போனால் மகசூலும் அதிகமாக கிடைக்கிது. இப்போ எனக்கு ஓரளவுக்கு திருப்தியாக இருக்குது சார்.
ம்.
விவசாயம் பண்ணுறதுக்கு திருப்தியாக இருக்குது. மீன் பண்ணையை வச்சு விவசாயம் எனக்கு ஓரளவுக்கு தெம்பாக இருக்குது சார் செய்கிறதுக்கு.
ம். அதனால் இந்த மீன் பண்ணை அமைக்கும்போது கொஞ்சம் மேட்டுப்பாங்கான இடத்துல அமைக்கணும்.
ஆமாம் சார். மேட்டு பாங்கான இடத்துல அமைச்சிட்டோம்னா அதனுடைய தண்ணீர் கீழே வர்றதுக்கு வசதியாக இருக்கும்.
ம்.
கீழே நமக்கு நெல் பயிரோ இல்லை வாழையோ மல்லியோ அது நம்ம சாகுபடி பயிரை பொறுத்து இருக்குது சார்.
ம். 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 தண்ணி அப்பப்போ சுத்தம் பண்ணுங்களா?
ஒரு மாதத்தில் ஒரு முறை சுத்தம் பண்ணுவோம் சார்.
மீன் பண்ணை அப்படிங்கிறது அந்த 50 சென்ட் பரப்பளவில் சொன்னீங்க.
ஆமாம் சார்.
அது அமைக்கும்போது எவ்வளோ ஆழம், அந்த கரை அதெல்லாம் எப்படி, எதை வச்சு அமைச்சிங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
கரை நான் ஒரு தோராயமாக ஒரு 6 அடி ஆழம் வச்சேன் சார்.
ம்.
சுற்றி வர மாதிரி பரப்பளவு ஒரு 6 அடி அகலம், அந்த நம்ம டூ வீலர் போகிற மாதிரி அது மாதிரி அமைச்சேன்.
ம். ம். கரை.
கரை அது பக்கத்தில் தென்னங்கன்றுங்களை வச்சுட்டேன், சுற்றி வாழைக்கன்றுங்களை வச்சுட்டேன்.
ம்.
அதோடைய சேஃப்டி ஆகிடுச்சு சார் கரை.
அப்படிங்களா?
ஆமாம், கரை கரையாது, தண்ணியும் நிற்கிது.
சரிங்க. ம். அந்த வேர் வந்து பிடிச்சிக்கும் கரையை.
ஆமாம் சார், அந்த வேர் வந்து கரையை பிடிச்சிக்குது.
ம்.
எதுவும் ப்ராப்ளம் எதுவும் இல்லை சார் கரைக்கு.
ம். ம்.
உள்ளே வந்து மண்ணு தானே, சிமெண்ட் அந்த மாதிரிலாம் ஏதாவது போட்டிருக்கீங்களா?
சிமெண்ட்டெல்லாம் எதுவும் போடல சார். ஒன்லி களிமண். அது கரை சுத்தமாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது சார்.
ம். அதுக்கு அந்த தீவனம் கொடுக்கறதுங்கிறது போதுமான அளவுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அது எப்படி அதிகமாகவும் கொடுத்தாலும் அது வேஸ்ட்டாக போகும்.
அது எப்படின்னா 2-3 பாண்டு வச்சுருக்கேன் சார்.
ம்.
அதில் ஒரு ஒரு கிலோ ஒரு ஒரு கிலோ ஒரு மீடியமாக ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அரை கிலோ அரை கிலோன்ற 3 1.5 கிலோ வச்சுருவோம் சார்.
சரிங்க.
அதை சாப்பிட்டதுன்னா அதே அளவுக்கு வைப்போம். அதை விட அதிகமாக சாப்பிடுதுன்னா இன்னும் கொஞ்சம் மீண்டும் அதிகமாக இன்னும் ஒரு ஒரு கிலோ அதிகமாக மிக்ஸ் பண்ணி 3 இடத்துலையும் வச்சுருவோம் சார்.
ம். ம். ம்.
அது தெரியும் சார். அது அதிகமாக வச்சுட்டாக்கா மீதியாக இருக்குதுன்னா அந்த அளவுக்கு வைக்க தேவையில்லை, கம்மியாக வைக்கணுன்ற அளவு தெரிஞ்சுக்கலாம் சார்.
அந்த மீதியாக இருக்கிறதுங்கிறதெல்லாம் எப்படி தெரியும் உங்களுக்கு?
அது அந்த பாண்டிலே இருக்கும் சார். சாப்பிடாம மீதியாக இருக்கும்.
அது சாப்பிடாம அப்படியே இருக்கும். அப்படியே படிஞ்சிருக்குமா?
ஆமாம் சார்.
நிலத்துல படிஞ்சிருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ம். அதெல்லாம் அந்த தண்ணியில் பார்த்தாவே தெரிஞ்சிருங்களா உங்களுக்கு?
தண்ணியிலே பார்த்தா தெரியும். அது இல்லை, அதுக்கு கயிறு கட்டி உள்ளே விட்றோம்ல சார், அதை இழுத்து பார்த்தோன்னா அந்த பாண்டில் தெரியும் சார், இருக்கா இல்லையான்னு.
ம். ம். அதனால் இப்போது 2 மாதத்துல அந்த மாதிரி பார்ப்பீங்க.
ஆமாம்.
அதுக்கு பிறகு இப்போ விற்பனைக்கு அப்படிங்கும்போது எப்போ எடுத்து எத்தனை மாதத்துல எடுத்து விற்கலாங்க?
ஒரு 6 மாதத்தில் எடுத்து வைக்கலாம் சார்.
ம். அப்போ எந்த அளவுக்கு அந்த வெயிட்டு வரும்?
வெயிட்டு 1லேருந்து 1.5 கிலோ வரும் சார்.
ம்.
அது எப்படின்னு சொல்லும்போது ஒரு சில மீன் குஞ்சுங்களை பொறுத்து இருக்குது சார்.
ம்.
ஒரு சில மீன் குஞ்சுங்க 2.5 கிலோவும் வருது வளர்ச்சியில், ஒன்று 2ம் வருது, ஒரு 1ம் வருது. அது எது சரிவர சாப்பாடு ஒன்று கிடக்க ஒன்று சாப்பிட்ருமோ என்ன அது தெரில சார்.
ம்.
அது மாதிரி கலப்படமாக தான் இருக்குது. ஒரே சைஸாக 2.5 கிலோ 2.5 கிலோன்னா இல்லை சார்.
ம். அதனால் ஒரு 6 மாதம் ஆகும்போது எல்லா மீனையும் பிடிச்சிருவீங்களா?
ஒன்றும் பிடிச்சிடுவோம் சார்.
பிடிச்சி விற்பனைக்கு அனுப்பிச்சிடுவீங்க.
விற்பனைக்கு அனுப்பிச்சிடுவோம்.
அது எப்படி லாபம்லாம் எப்படிங்க?
மீனை பொறுத்தளவுக்கு நம்ம உற்பத்தி பண்ணி நம்ம விற்கிறோன்னா நம்மளே விற்றோம்னா தான் சார்.
ம்.
சொந்தமாக நம்ம பிடிச்சி நம்மளே விற்றோம்னா வியாபாரம் பண்ணோம்னா லாபம் சார்.
ம்.
ஒரு கிலோ 200 ரூபான்னு விற்கலாம். இவங்க வியாபாரி வரும்போது 100 ரூபா 110 ரூபாய்க்கு கேட்குறாங்க. அது இந்த 6 மாதம் வளர்த்து அவங்களுக்கு கொடுத்தோம்னா லாபம் இல்லை சார்.
ஆமாம்.
நம்மளுடைய குடும்பம் பிழைக்கணுன்னாக்கா நம்மளே வளர்த்து நம்மளே விற்கணும் சார், வியாபாரம் பண்ணணும் சார்.
ம். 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 இந்த மீனுக்கு ஏதாவது நோய்கள்லாம் ஏதாவது வருங்களா?
மீனுக்கு நோய்கள் வரும் சார். இதுக்கு முன்னாடி வளர்த்தனே, அது எப்படின்னா அந்த கேட்ஃபிஷ் வளர்க்கும்போது இந்த வேஸ்டேஜெல்லாம் எடுத்து கொட்டும்போது அதுக்கு நோய் தாக்கிறதுக்கு அறிகுறி வந்தது.
ம். ம். ம்.
அதை அப்புறப்படுத்திட்டேன். அந்த மீன் வளர்க்குறது கிடையாது.
ம்.
இந்த கெண்டை மீன் வளர்க்குறது வந்து நோயின்ற அறிகுறியே கிடையாது சார்.
அதனால் இது பரவாயில்ல இல்லைங்களா?
பரவாயில்ல சார்.
இப்போ ஒரே மீன் வளர்க்காம 2, 3 விதமான மீன்கள்லாம் கூட வளர்க்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்களே, எப்படி அதெல்லாம் முயற்சி பண்ணீங்களா?
ஆமாம் சார்.
இப்போ வந்து ஒவ்வொரு லேயர்லேயும் இப்போ வந்து ஆமாம், இப்போ 2 அடி ஆழத்தில் வந்து ஒரு மீன் இருக்கும்.
ஆமாம் சார். கட்லா, ரோகு.
அதுக்கப்புறம் ஒரு 4 அடி ஆழத்தில் இன்னொரு மீன் இருக்கும்.
ஆமாம்.
அந்த மாதிரிலாம் லேயர் லேயராக வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களா? அதெல்லாம் முயற்சி பண்ணீங்களா?
அதெல்லாம் நாங்கள் ஆசைப்பட்டு கேட்குறோம் சார்.
ம்.
இங்கே நம்ம நிறுவனத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மீன் குஞ்சு தான் கொடுப்பாங்க, அந்த ஒரே ரகம் தான் கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த 3 ரகம் கொடுத்தாக்கா மேலே கீழே அடியில் இப்படி 3 முறையாக அது வளர்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
வளரும், நமக்கும் லாபம் கிடைக்கும். ஒரு மீனில் இல்லைன்னா ஒரு மீனில் லாபம் கிடைக்கும். அப்படி நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
விவசாயத்தில் கிடைக்கக்கூடிய அந்த கழிவுகள் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் இதுக்கு உணவாக பயன்படுத்தலாம் இல்லைங்களா?
ஆமாம் சார். ஆமாம் சார். பயன்படுத்துகிறேன்.
ம்.
சுரக்காய் அப்படி முத்தி போனாலும் இதை வேக வச்சு போடலாம்.
ம்.
அதே மாதிரி கத்திரிக்காய் சொத்தையானாலும் அந்த சொத்தையை வேக வச்சு போடலாம்.
ம்.
வெண்டை இது மாதிரி ஆனாலும் வெண்டைக்காயம் போடலாம். காய்கறி சம்மந்தப்பட்டது எல்லாத்தையும் போடலாம் சார்.
ம். அதனால் உங்கள் நிலத்துலேருந்து கிடைக்கிறதே அதுக்கு உணவாக போட்டுடலாம்.
கிடைக்கிறதையும் போடலாம். உணவை போடுறோம் சார்.
அதேபோல் இந்த மீனுடைய கழிவுகள்லாம் நல்ல நிலத்துக்கு உரமாகுது, நல்ல சத்து கிடைக்கும் பயிர்களுக்கு அப்படிங்கிறாங்களே, அது வந்து அதுவும் எப்படி கண்கூடாக தெரியுதுங்களா?
தெரியுது சார்.
இந்த தண்ணியெலாம் எடுத்து விட்டு பார்த்தோம்னா.
ஆமாம் சார், 25 சென்ட்டு மல்லி செடி போட்டிருக்கேன் சார்.
ம்.
25 சென்ட்டில் இது வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 15 கிலோ 20 கிலோ தான் சார் மல்லி எடுப்பாங்க.
ம்.
அந்த 25 சென்ட்டில் 30 கிலோ மல்லி எடுத்தேன் சார் நான். இந்த தண்ணி விட்ட பிறகு அடுத்தவங்க தண்ணி விடுன்னு சொல்லிட்டு கேட்டாங்க, இதே தண்ணியை அது அவங்களுக்கு விட்டேன்.
ம்.
விட்ட பிறகு நல்ல மல்லி ஈல்டு கொடுத்தது சார். அதனால் சத்து இருக்குது, நம்பிக்கை இருக்குது அதில்.
நெல்லாம் எத்தனை போகம் சாகுபடி செய்கிறீங்க?
நெல் 2 போகம் பண்ணுறேன் சார்.
ம்.
மிளகாய் செடியும் வச்சுருக்கேன்.
ம்.
மிளகாய் செடி ஒரு 25 சென்ட் சாகுபடி பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
இப்போ மிளகா அறக்கிற மாதிரி இருக்குது.
நெல் சாகுபடியில் என்ன ரகங்கள்லாம் சாகுபடி செய்கிறீங்க?
RNR செய்கிறேன், குண்டு செய்கிறேன், அதோட 51, 55 ரகம் இதெல்லாம் செய்தேன் சார்.
ம். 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 ம்.
எங்கள் மண்ணை பொறுத்தளவுக்கு அந்த களிமண்ணை பொறுத்தளவுக்கு ஒரு 30 மூட்டை கிடைக்கும் சார். 25லேருந்து 30 மூட்டை வரைக்கும் கிடைக்கும். 30 மூட்டைனா ஒரு மூட்டை 2000 ரூபாய் விற்கிதுன்னா ரெண்டு 60,000 ரூபாய் கிடைக்கும். நம்மளுடைய அந்த ஒரு ஏக்கர் செலவினம் 30,000 செலவு பண்ணிடணும் சார்.
ம்.
30,000 மேல் கொண்டு கிடைக்கும்.
இதுக்கு எப்படி நிலம் தயார் பண்ணுறது, எப்படி அந்த பயிர் வைக்கிறது, அதெல்லாம் எப்படி செய்கிறீங்க?
அது எப்படின்னா விதை வாங்கிட்டு வந்து விதையை விட்ருவோம் சார். விதையை விட்ட பிறகு இப்போ தான் நடுநடுற இயந்திரம் வந்திருக்கு. அவங்க 6,000 ரூபாய் ஏக்கருக்கு அவங்களே நட்டு கொடுத்துட்றாங்க.
ம். ம்.
நம்ம சேடியை ரெடி பண்ணி பரம்பெலாம் ஓட்டி சமம் வச்சுருந்தோம்னா அவங்க வந்து நட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
அதுக்கப்புறம் அதனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது?
அதனுடைய வளர்ச்சிலாம் நம்ம தான் சார்.
ம்.
அதுக்கு என்னென்ன கொடுக்கணும் மருந்துங்க, அதை கொடுத்து நம்ம காப்பாற்றி வரணும்.
ம். ம். இப்போ இந்த இயற்கை முறையில் கூட விவசாயம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் முயற்சி பண்ணி பார்க்குறீங்களா எப்படிங்க?
இயற்கை முறையில் பண்ணேன் சார்.
ம்.
இயற்கை முறையில் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இது குறைஞ்சபட்சம் அந்த இயற்கை வளம் வர்றதுக்கே ஒரு வருஷம் ஆகும் போல் தெரியுது சார். இதுக்கு முன்னாடி இந்த மருந்துகளை போட்டு போட்டு அந்த மண்ணெல்லாம் ஒரு மாதிரியாக கலர் மண் மாதிரி ஆகிட்டு இருக்குது.
ம். ம்.
அது மீண்டும் இந்த மருந்தை போட்டால் தான் நான் வருவேன்ற மாதிரி இருக்குது சார். அது அதை அப்புறப்படுத்திட்டு அது ஒரு 50 சென்ட் வச்சுருக்கேன் சார்.
பட் அந்த மாதிரி இருக்கும்போது எப்படி இருந்தாலும் அந்த ம். எ ம். ம். ம்.
நான் அது சாப்பாட்டுக்குன்னு நான் பண்ணேன்.
ம்.
பண்ண பிறகு அது ஒரு 20 மூட்டை கிடைக்குது ஏக்கருக்கு. கம்மியாக தான் கிடைக்குது.
ம்.
கம்மியாக கிடைச்சாலும் அது நம்ம உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு பண்ணிக்கிறேன் சார்.
ம். ம்.
ஒரு 50 சென்ட் பண்ணியிருக்கேன் சார் இயற்கை விவசாயம்.
அந்த மாதிரி. ம். ம். இயற்கை முறையில் பண்ணணும்னா அதுக்கு என்னென்னலாம் செய்யணுங்க?
இந்த பஞ்சகாவியா, இந்த வேப்ப எண்ணெய் இதுதான் சார் அடிப்போம் நாங்கள். அதுக்கு இந்த மருந்தெல்லாம் போகிறது கிடையாது.
ம்.
இந்த மாட்டு சாணம் எருவு ஆரம்பத்திலே ஒரு 5 டிப்பர் கொட்டிவிடுவோம் சார்.
ம்.
5 டன் ஒரு ஏக்கருக்கு கொட்டிடுவோம். இது 50 சென்ட்டுன்றது ஒரு 2.5 டன் கொட்டி பயிர் வச்சுருக்கேன். ஒரு போகம் அறுவடையும் அறுத்துட்டேன். இப்போ ரெண்டாவது நடுற மாதிரி நடுவு இருக்குது சார்.
களையெல்லாம் வந்ததுன்னா எப்படி மேலாண்மை செய்கிறீங்க?
களையெல்லாம் நாங்கள் அந்த இயந்திரம் கொண்டு இதுவரை எடுக்கலை சார்.
ம்.
கை களையை எடுத்துருவோம் சார்.
கை களை தான். ம்.
கை களையை எடுத்துருவோம்.
இந்த கோண வீடர் அதெல்லாம் பயன்படுத்துகிறாங்களா? அதெல்லாம் பயன்படுத்தலை.
அதெல்லாம் பயன்படுத்தலை சார்.
இப்போ நெல்லில் வந்து நோய்கள்லாம் ஏதாவது அறிகுறிகள்லாம் தென்படுமா? அந்த சமயத்தில் என்ன பண்ணுவீங்க?
அந்த நெல்லில் நோய் அறிகுறின்னா அது ஒரு பூச்சி தாக்குதல் இல்லைன்னா அந்த கருக்கா மாதிரி விழாது சார்.
ம். ம்.
அந்த சப்பையாக வருது இல்லைங்களா, அந்த கருக்கா விழாமல் நெல் நல்லாயிருக்கும்.
ம். ம். ம்.
லாஸ்ட்டு கட்டத்தில் அது ஒன்று மட்டும்தான் வரும். அதுக்கு அப்படியே வேப்ப எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிட்டா சரியாயிடும் சார். அது
இப்போ நீர் பாய்ச்சறதெல்லாம் எப்படிங்க?
நீர் பாய்ச்சறது ஒரு வாரத்துக்கு 2 தடவை பாய்ச்சினா போதும் சார், தண்ணி நிற்கும்.
ம். தண்ணி நிற்கிற அளவுக்கு தான் நீர் பாய்ச்சுறீங்களா? இல்லை இதை காய்ச்சலும் பாய்ச்சலும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரிலாம்?
காய்ச்சலும் பாய்ச்சலும் அது நெல் பயிருக்கு பண்ண முடியல சார். காய்ச்சலும் பாய்ச்சலும் பண்ணும்போது அதிகமான புல் முளைச்சிடும் ஒரு சில நிலத்தில்.
சரிங்க.
புல் இல்லாமல் இருந்ததுனாக்கா நீங்கள் சொல்கிற மாதிரி வாரத்தில் ஒரு நாளைக்கோ 2 நாளைக்கோ அப்படி தண்ணி விடலாம் சார்.
ம். இப்போ நாற்றுலாம் எப்படி ஒத்த நாற்றா இல்லை வந்து குத்தா வைப்பீங்களா?
அது குத்து குத்தாக தான் சார். ஒரு குத்துக்கு ஒரு 6 நாற்று 5 நாற்று வரும் சார்.
ம். அந்த மாதிரி 5-6 நாற்று வச்சு தான்.
ஆமாம்,
இப்போ இந்த ஒத்த நாற்றுலாம் வச்சு பண்ணாக்க உங்கள் செலவும் குறையும், நல்லா வளரும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் முயற்சி பண்ணலையா?
அது ஒத்த நாற்று வைக்கலாம் சார்.
ம்.
இப்போது எப்படின்னா அந்த ஏரி வேலை திட்டம் வரும்போது எல்லாம் விவசாயத்துக்கு வந்து நடுவு நட மாட்டுறாங்க.
ம்.
அது ஒன்று ஒன்றா நடணுன்னா இது மிஷின் நடு ஒன்று ஒன்றா நடல இது வரைக்கும்.
ம்.
இவங்க ஆளை வச்சு நடும்போது ஒன்று ஒன்றா நடுறாங்க, கூலியும் அதிகமாக கேட்குறாங்க.
ம். ம்.
அவங்கள எதிர்பார்க்கும்போது நமக்கு செலவினம் அதிகமாகுது. அதனாலேயே இந்த மிஷினை வச்சு நட்டுறோம் சார். நாங்கள்
மிஷினில் எத்தனை நாற்று நடுதுங்க?
ஒரு 6 நாற்று வரும் சார்.
அது அறுவடையெல்லாம் எத்தனை, 3 மாதங்களா?
அந்த நாற்றோடு சேர்த்து 4 மாதம்.
4 மாதம் ஆயிடுது.
ஆமாம் சார்.
அதனால் இப்போ இந்த நெல் சாகுபடி அப்படிங்கிறது இப்போ பரவாயில்ல தான் இல்லைங்களா?
பரவாயில்ல சார்.
இப்போ அடுத்ததாக வேறு என்ன, மல்லி எப்படி சாகுபடி பண்ணுறீங்க?
மல்லி ஒரு 25 சென்ட் சாகுபடி செய்கிறோம் சார்.
ம்.
மல்லி சாகுபடி செய்யும்போது அதில் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 7 கிலோ வரும் சார். 21 ஒரு 200 கிலோ வரும்.
அது தொடர்ந்து வருமா இல்லை சீசன்லாம் இருக்கும் இல்லைங்களா அதுக்கு?
டெய்லி வரும் சார். அது எப்படின்னா ஏறும் குறையும்.
ம்.
ஒரு வாரம் ஒரு 10 கிலோ வருதுன்னா ஒரு வாரம் கழித்து 2 கிலோ வரும், மறு வாரம் ஒரு 10 கிலோ வரும்.
ம்.
இப்படி ஏற்றத்தாழ்வில் தான் வரும் சார். அது
இப்போ ஆண்டு முழுவதும் வந்துட்டுருக்குங்களா?
12 மாதம்னாக்கா 10 மாதம் வரும் சார்.
ம்.
அந்த 2 மாதம் ரெஸ்ட். அது அப்போது பூக்கெல்லாம் பூக்காது.
ம்.
அதுக்கு பிறகு கட் பண்ணி விடணும் சார். அதை கட் பண்ணி விட்டு அது துளுப்பு வந்த பிறகு அதுக்கு பிறகு பூ பூக்க ஆரம்பிச்சிடும் சார்.
ம். இப்போ ஒரு தடவை மல்லி வச்சா எவ்வளோ வருஷத்துக்கு அதை பராமரிக்கலாங்களே?
ஒரு தடவை மல்லி வச்சோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10 வருஷம் பராமரிக்கலாம் சார்.
அதை கட் பண்ணி விட்டுக்கிட்டே வரணும்.
ஆமாம் சார்.
அது தழைச்சி வந்து அதில் பூ வரும். அதுவும் லாபகரமாக தான் இருக்குது.
அது லாபகரமான தொழில் தான் சார்.
ம்.
அது சொந்தமாக நம்ம ஆள் இருக்கணும், நம்ம சொந்தமாக பறிக்கணும்.
ம். அந்த பூ எடுக்கிறதுக்கு வந்து ஆள் வேணும்.
ஆமாம், ஆள் வேணும்.
ம். இப்போ அதுக்கு எப்படி பராமரிப்புலாம் எப்படிங்க?
அது பராமரிப்பு நாங்களே சொந்தமாக பார்த்துக்குறோம் சார்.
ம்.
அது கூலி ஆட்கள் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்களே பார்த்துப்போம். எல்லாம் களை வெட்டுறதுலேருந்து செடி கட் பண்ணுறதுலேருந்து பூ பறிக்கிறதுலேருந்து நாங்களே பார்த்துப்போம்.
ம்.
அதே மாதிரி இந்த இயற்கையான உரம், இந்த மாட்டு சாணம் இதெல்லாம் கொடுப்போம்.
ம்.
அந்த வேப்ப புண்ணாக்கு, ஆமணக்கு புண்ணாக்கு இதெல்லாம் வச்சோம்னா நல்லா வரும் சார்.
ம். எவ்வளோ இந்த மீன் கழிவு, நீர்.
மீன் கழிவு, தண்ணீர் அதை விட்டாக்கா அதுவே போதும் சார்.
ம்.
அதுக்கு போதுமான சத்து.
ம். அதனால் மல்லி சாகுபடிங்கிறது ஒரு லாபகரமான தொழில் தான்.
லாபகரமான தொழில் சார் அது.
ம். சில மாதங்களில் நல்ல விலைக்கும் விற்குது இல்லைங்களா?
ஆமாம் சார்.
ம். தை மாதம்லாம் நல்ல விலை.
தை மாதம்லாம் 800 ரூபா 1000 ரூபா அப்படி போகும் சார் ஒரு கிலோ.
ம். ம்.
அந்த தை மாதம்னு சொல்லும்போது உனக்கு 20 கிலோ வருதுன்னா 2 கிலோ தான் சார் வரும் அது அந்த சமயத்தில்.
ம். குறைஞ்சிரும்.
குறைஞ்சிரும்.
ம். அதனால தான் விலை அதிகம்.
ஆமாம் சார்.
இப்போ இது தவிர வேறு என்ன கரும்பு, வாழையெல்லாம் சாகுபடி செய்கிறீங்களா?
கரும்பு ஏற்கனவே போட்டோம் சார்.
ம்.
அது கரும்பு போடும்போது அந்த ஏரியாவில் நம்ம களியப்பேட்டை ஏரியாவில் அதிகமான சாத்தனஞ்சேரி, களியப்பேட்டை, இந்த விச்சூர் எல்லாமே கரும்பு தான் சாகுபடி அதிகமாக செய்திருந்தாங்க. அந்த ரெட் ராட் நோயின்னு ஒன்று வந்துச்சு சார். அதிலேருந்து அந்த கரும்பு சாகுபடி செய்கிறது கிடையாது, நிப்பாட்டிட்டாங்க எல்லாமே.
ம். ம்.
அதுக்கு பிறகு நெல் விவசாயம் தான் சார் இப்போது.
அதனால் நெல், இந்த மீன் இதெல்லாம் வந்து ஒருங்கிணைந்து பண்ணிகிட்ருக்கீங்க.
ஒருங்கிணைந்து மல்லி
மல்லி இதெல்லாம். அதனால் வேளாண்மைங்கிறது ஓரளவுக்கு வருமானம் தரக்கூடியதாக இருக்குது இல்லைங்களா?
இருக்குது சார்.
என்ன பட்டக்கா, ஒருங்கிணைந்த பண்ணையம் பத்தி காஞ்சிபுரம் மாவட்டம் களியப்பேட்டை K.Manoharan அவங்க சொன்ன விவரங்களை நல்லா கேட்டுக்கிட்டீங்களா? உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சா?
ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு வெண்பா. அதுவும் மீன் குட்டையை வச்சு இவர் விவசாயம் பண்றத பத்தி சொன்னாரு பாரு, ரொம்ப அற்புதமா இருந்துச்சு போயேன்.
நல்லது பட்டக்கா. அப்புறம் என்ன, ஆகுற வேலைய பார்க்க வேண்டியதானே?
பொறு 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 வெண்பா, எதையும் எடுத்தோம் கவுத்தோம் பண்றது கூடாது. முதல்ல பண்ணை எப்படி போடுறதுன்னு ஒரு முழு திட்டம் ஒண்ணு போடுவோம், அப்புறமா வேலைய ஆரம்பிப்போம்.
சரியா சொன்னீங்க பட்டக்கா. இந்த திட்டமிடுதல் உங்களை எங்கேயோ கூட்டிட்டு போக போகுது பாருங்களேன்.
எங்கேயோ கூட்டிக்கிட்டு போறது இருக்கட்டும், முதல்ல என்னை இப்போ வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போ, நேரம் ஆயிடுச்சு, பசி வேற எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு.
சரி சரி, போகலாம் வாங்கக்கா. அதுக்கு முன்னாடி ஒரு இளநீர் ஒண்ணு குடிச்சிட்டு போவோம். என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா குடிப்போம். காதுக்கு பல விஷயங்கள் குளிர்ச்சியா விழுந்தது, இப்போ வயித்துக்கும் குளிர்ச்சியா இளநீர் குடிப்போம்.
வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, குடும்பம் ஒசந்தாச்சி. மானாவாரி தோட்ட நிலம் எறவ இறைக்கும் நிலம், நிலத்துக்கு தான் ஏத்தது போல் பயிரிடுங்க, தனிய பயிரிடுங்க. என்ன வித்துங்க தென்னம்புள்ளைங்க தித்திக்கும் பழ வகைங்க, ஆடு மாடுங்க கோழி முயலுங்க தீவன புல்லு வகைங்க, பணப்பயிர் வகை பயிர் பயிரிட, மீன் தேனு உற்பத்தியும் தொடங்கிட, ஒன்னா சேர்ந்து வளர்ப்பதுதான் ஒருங்கிணைந்த பண்ணையுமாம். வசந்த காலம் வந்தாச்சு, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, வாழ்க்கை ஒசந்தாச்சி. இரவை நில விவசாயி கரவ மாட்ட வளர்க்கலாம், மானவாரி நிலம் இருந்தா மந்த ஆட்ட வளர்க்கலாம். நீர்பிடிப்பு நிறைஞ்சிருந்தா குளம் வெட்டி மீன் வளர்க்கலாம். நீர்பிடிப்பு நிறைஞ்சிருந்தா குளம் வெட்டி மீன் வளர்க்கலாம். பட்டு நூல் உற்பத்திக்கு பட்டு புழுக்களும் வளர்க்கலாம், பட்டு புழுக்களும் வளர்க்கலாம்.
ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம். வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி, ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, வாழ்க்கை ஒசந்தாச்சி. கொல்லையிலே உடுபயிரா பசுந்தீவனம் பயிரிடலாம், புளிய மரம் வேப்ப மரம் தேக்கு நெல்லி வளர்க்கலாம். எல்லையிலே சப்போட்டாவும் முருங்கை மரமும் வளர்க்கலாம். எல்லையிலே சப்போட்டாவும் முருங்கை மரமும் வளர்க்கலாம். மாமரம் கொய்யா மரம், மாமரம் கொய்யா மரம், சவுக்கு மரங்கள் வளர்க்கலாம், சவுக்கு மரங்கள் வளர்க்கலாம். பருத்தி உளுந்து வாழையும் தான் பக்குவமாக பயிரிடலாம். நிலக்கடலை மக்காச்சோளம் பட்டாம் பயிரும் விதைக்கலாம். உருளை கிழங்கு வகை சூரியகாந்தியம் விதைக்கலாம். உருளை கிழங்கு வகை சூரியகாந்தியம் விதைக்கலாம். கம்பு பயிர் நடவு செய்து, கம்பு பயிர் நடவு செய்து கட்டுக்கட்டா பணம் பெருக்கலாம், கட்டுக்கட்டா பணம் பெருக்கலாம். ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம். வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி, ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, வாழ்க்கை ஒசந்தாச்சி.
இனி தொடர்வது
வேளாண் திட்டங்கள்.
தமிழ்நாடு வேளாண் நிதிநிலை அறிக்கையின் முக்கிய அம்சங்கள். 2025-26 ஆண்டுக்கான தமிழக நிதிநிலை அறிக்கையில் பல்வேறு உழவர் நல திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. முதலமைச்சரின் சூரிய சக்தியால் இயங்கும் பம்ப்செட் திட்டத்தின் கீழ் 1000 விவசாயிகள் சூரிய சக்தியால் இயங்கும் பம்ப்செட்டுகளை மானிய உதவியுடன் பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இதன் கீழ் சிறு, குறு, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் விவசாயிகளுக்கு 70% மற்றவர்களுக்கு 60% மானியம் கிடைக்கும்.
தமிழ்நாடு வேளாண் நிதிநிலை அறிக்கையில் வேளாண் ஆள் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யவும் விரைவான வேளாண் நடைமுறைகளுக்காகவும் பண்ணை இயந்திரமயமாக்கலுக்கு சுமார் 210 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் சிறு மற்றும் குறு விவசாயிகள் தங்கள் நிலத்தில் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு உறுதுணையாக சுமார் 8000 பவர் டில்லர்கள் மற்றும் 6000 களை எடுக்கும் இயந்திரங்கள் விநியோகிக்கப்படும். டிராக்டர்கள் மற்றும் டிராக்டர்களால் இயக்கப்படும் கருவிகள் உட்பட மொத்தம் சுமார் 600 விவசாய இயந்திரங்கள் இ-வாடகை மொபைல் செயலி மூலம் குறைந்த கட்டணத்தில் வாடகைக்கு கிடைக்கும். இதற்காக சுமார் 17 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. மதுரையின் அடையாளமாக திகழும் மல்லிகை சாகுபடி மேம்பாட்டிற்காக தனி கவனம் செலுத்தப்பட உள்ளது. இதற்காக சுமார் 1.5 கோடி ஒதுக்கப்பட்டு 3000 ஏக்கருக்கும் மேல் மல்லிகை சாகுபடி விரிவுபடுத்தப்பட உள்ளது. இதன் மூலம் 7000 விவசாயிகள் பயனடைவார்கள். முந்திரி விவசாயம் மற்றும் அதனை சார்ந்து இயங்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள கிராமங்களை மேம்படுத்த சுமார் 10 கோடி செலவில் தமிழ்நாடு முந்திரி வாரியம் நிறுவப்பட உள்ளது. மசாலா சார்ந்த தாவர சாகுபடியை மேம்படுத்த மசாலா மற்றும் மசாலா பொருட்களுக்கான சிறப்பு திட்டம் சுமார் 18,000 ஏக்கர் பரப்பளவில் செயல்படுத்தப்படும். இதன் மூலம் 23,000 விவசாயிகள் பயன்பெறுவர். பாரம்பரிய காய்கறி வகைகளின் சாகுபடியை ஊக்குவிக்க ஒரு சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இதன் கீழ் மணப்பாறை கத்திரி, தருவை தக்காளி, ஆனைக்கொம்பன் வெண்டை மற்றும் சிறகு அவரை போன்ற பயிர்கள் 2500 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்படும். இதன் மூலம் 7000 விவசாயிகள் பயனடைவர். வேளாண்மையில் நீர் மேலாண்மையின் முக்கியத்துவம் அதிகரித்து வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு 3 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் நுண்ணீர் பாசன திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. கோடைக்கால பயிர் திட்டத்தின் ஒரு பகுதியாக தமிழ்நாடு குறைந்த நீர் தேவைப்படும் பயிர்களை ஊக்குவிக்கிறது. இதில் சுமார் 70,000 ஏக்கரில் குறுகிய கால பருப்பு வகைகள், 74,000 ஏக்கருக்கு மேல் நிலக்கடலை மற்றும் 33,000 ஏக்கரில் எள் ஆகியவை பயிரிடப்பட உள்ளன. கூடுதலாக தக்காளி, வெண்டை, வெங்காயம், கத்திரி, மிளகாய் மற்றும் கீரைகள் போன்ற 31 முக்கிய காய்கறி வகைகள் 57,000 ஏக்கரில் பயிரிடப்பட உள்ளது. இந்த திட்டம் விவசாயிகளுக்கு நியாயமான விலையை உறுதி செய்வதோடு காய்கறிகளை நுகர்வோருக்கு மலிவு விலையில் வழங்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. கரும்பு சாகுபடியை விரிவுபடுத்தவும் தமிழ்நாட்டில் சர்க்கரை ஆலையை ஆதரிக்கவும் தகுதியுள்ள கரும்பு விவசாயிகளுக்கு மத்திய அரசு நிர்ணயித்த நியாயமான ஊதிய விலை, அதாவது FRP, fair and remunerative price உடன் கூடுதலாக ஒரு மெட்ரிக் டன்னிற்கு 350 ரூபாய் சிறப்பு ஊக்கத்தொகையாக வழங்கப்படும். அதிக மகசூல் தரும் பூச்சி எதிர்ப்பு திறன் கொண்ட கரும்பு வகைகளை பயிரிடுவதை ஊக்குவிக்கவும் விவசாய செலவுகளை குறைக்கவும் கரும்பு விவசாயிகளுக்கு மானிய உதவி வழங்க மத்திய மாநில நிதிகளின் கீழ் சுமார் 10 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. தேங்காய் உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறனை அதிகரிக்க வயதான, நோயால் பாதிக்கப்பட்ட மற்றும் உற்பத்தி இல்லாத தோட்டங்களை தரமான நாற்றுகள் மூலம் மீண்டும் நடவு செய்து புத்துயிர் பெற ஊக்குவிக்கப்பட உள்ளது. மேலும் பரவலாக தென்னையில் காணப்படும் ருக்கோஸ்பைரலிங் வெள்ளையீ தொற்றை எதிர்த்து போராட ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை அணுகுமுறை செயல்படுத்தப்படும். இதற்காக மஞ்சள் ஒட்டுப் பொறிகள் மற்றும் ஒட்டுண்ணி அட்டைகள் 50% மானியத்தில் வழங்கப்படும். நெல் உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்காக மேம்பட்ட விவசாய தொழில்நுட்பங்களுக்கு பெயர் பெற்ற ஜப்பான், சீனா மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளுக்கு 100 முற்போக்கான விவசாயிகளை அனுப்ப அரசு நடவடிக்கை எடுக்க உள்ளது. இந்த திட்டம் விவசாயிகளுக்கு அவர்களின் வயல்களில் செயல்படுத்த நவீன தொழில்நுட்பங்களை வழங்கும். சந்தனமரம், செம்மரம், மேககனி மற்றும் ரோஸ்வுட் போன்ற அதிக மதிப்புள்ள மரங்களை வளர்ப்பதை ஊக்குவிப்பதற்காக தமிழ்நாடு வேளாண் வனவியல் கொள்கையை அறிமுகப்படுத்த உள்ளது. பசுமை தமிழ்நாடு திட்டத்தை ஊக்குவிக்கும் அதே வேளையில் பதிவு செய்தல், வெட்டுதல், போக்குவரத்து மற்றும் மர சந்தைப்படுத்துதலுக்கான நடைமுறைகளை நெறிப்படுத்துவதை இந்த கொள்கை நோக்கமாக கொண்டுள்ளது. சென்ற நிதியாண்டில் தொடங்கப்பட்ட முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் இந்த நிதியாண்டும் தொடர்கிறது. இந்த திட்டத்தில் பசுந்தாள் உரவிதை விநியோகம், ஒருங்கிணைந்த பண்ணை முறைகள், வேளாண் காடுகள் மற்றும் பரம்பராகத் கிருஷி விகாஸ் யோஜனா போன்ற 15 முக்கிய கூறுகள் அடங்கும். முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் பல்வேறு பிரிவுகளுக்கு நிதி உதவி அதிகரிக்கப்பட்டுள்ளது. விபத்தினால் ஏற்படும் மரணத்திற்கான நிவாரணம் 1 லட்சத்திலிருந்து 2 லட்சமாக இரட்டிப்பாக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான குறைபாடுகளுக்கான இழப்பீடு 20,000-இலிருந்து 1 லட்சமாக உயர்ந்துள்ளது. இறுதிச் சடங்கு செலவுகளுக்கான உதவி 2,500-இலிருந்து 10,000ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட வருவாய் கிராமங்களில் மாதத்திற்கு 2 முறை மக்கள் தொடர்பு பிரச்சாரம் நடத்தப்படும். இதன் நோக்கம் ஒரு வருடத்திற்குள் விவசாய தொழில்நுட்பங்கள் மற்றும் அரசு திட்டங்கள் குறித்து விவசாயிகளுக்கு தெரிவிக்கப்படுவதை உறுதி செய்வதாகும். மலைவாழ் விவசாயிகளின் நலனுக்காக மலைவாழ் உழவர் முன்னேற்ற திட்டம் தொடங்கப்பட உள்ளது. நீலகிரி, சேலம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், திருச்சி, திண்டுக்கல், திருப்பத்தூர், திருநெல்வேலி, வேலூர், கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, விருதுநகர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, கோவை, திருப்பூர் உள்ளிட்ட 20 மாவட்டங்களில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.